காத்து வாக்குல ரெண்டு காதல், ஹே காத்து வாக்குல ரெண்டு காதல்.
என்ன ரம்யா, நீ மேரேஜ் ஆகி ஹஸ்பண்ட் கிட்ஸ் செட்டில் இருப்பான்னு நினைச்சா என்ன மாதிரி சிங்கிளாவே இருக்க?
ப்ளீஸ்.
அங்கிள் கல்யாண பேச்சை எடுக்க மாட்டேங்கிறாரா? என்ன அங்கிள், ரம்யாக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளையை தேட ஆரம்பிக்க வேண்டியது தானே? சில பேருக்கு கல்யாண ஆசை இருந்தாலும் வெளியே சொல்ல மாட்டாங்க. நாம தான் அதை புரிஞ்சுக்கிட்டு செய்ய வேண்டியதை செய்யணும் அங்கிள். ம்.
ஆ, இவன் ஒருத்தன் நடுவில் ஏற்கனவே நான் செஞ்சதுக்கு தான் அவன் என்னை வச்சு செஞ்சிட்ருக்கா. இவன் வேற வந்துட்டு பேசிகிட்டு இருக்கான்.
அண்ணன் எப்பவுமே இப்படிதான், மனசுல என்ன தோணுதோ அத ஜாலியா பேசிடுவான்.
சரி சரி, நீங்கள் போய் ரிஃப்ரெஷ் ஆகுங்க.
ஆ
ம்.
இப்போதைக்கு ரம்யாவோட ரூம் யூஸ் பண்ணிக்கோங்க.
ஆ
அதுக்குள்ளே உங்களுக்கு நான் ரூம் ரெடி பண்ணி கொடுத்துட்றேன்.
ஆ
எதுக்கு அங்கிள் தனியா ஒரு ரூமு? நான் ரம்யா கூட தங்கிக்கிறேன், சந்தோஷ் உங்க கூட தங்கிக்கிட்டோம்.
ஆ.
அதெல்லாம் வேண்டாம். உங்களுக்குன்னு தனியாவே ரூம் ரெடி பண்ணி கொடுத்துடுறோம். நீங்க அங்கேயே தங்கிக்கோங்க.
ஏ ரம்யா, எங்களால உன் பிரைவசிக்கு தொந்தரவு ஆயிரும்னு யோசிக்கிறியா? பயப்படாத, உன் சீக்ரெட்ஸ் எல்லாம் கண்டுபிடிச்சி அங்கிள் கிட்ட போட்டு கொடுத்துட மாட்டான். <laughs> என்ன சந்தியா?
ஏன்னு கொஞ்சம் சும்மா இரு.
சேச்சா, அவ அப்படி மீன் பண்ணலப்பா. உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கணுன்றதுக்காக தான் சொல்கிறான்.
ஆ
நான் ரூமை ரெடி பண்ணி தந்துடுறேன், நீங்கள் போய் ரிஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துடுங்க.
Okay uncle.
Ramya, உன் ரூம் எங்க இருக்கு?
மேல ரைட் சைடுல.
ஆ ஆ.
அப்பா, எதுக்குப்பா இவங்களெல்லாம் வீட்டுக்கு கூப்பிடுறீங்க?
மா கத்தாதம்மா, அவங்களுக்கு கேட்டுற போது.
எனக்கு என்ன, கேட்டா கேக்கட்டும்.
ஐயோ ரம்யா, கொஞ்சம் அமைதியாரு.
முதல்ல யார் அவன் தேவையில்லாம லூஸ் டாக் விட்டுட்டு இருக்கான்? அவனை பார்த்தாலே எனக்கு கடுப்பாகுது.
அப்படிலாம் சொல்லாத ரம்யா, அவன் உன்னோட அத்தை பையன்.
யாரா வேணாலும் இருக்கட்டும், என் விஷயத்துல தேவையில்லாம பேசினா எனக்கு சுத்தமா பிடிக்காது. அவன்கிட்ட சொல்லி வைங்க.
சரி விடு, அவங்க எக்ஸாம்க்காக வந்திருக்காங்க, பத்து நாள்ல கிளம்பிடுவாங்க. அது வரைக்கும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க.
பத்து நாளா?
ஆமா ரம்யா.
என்னப்பா, நான் இந்த வீட்ல இருக்க கூடாதுன்னு இப்படி பண்றீங்களா?
அப்படிலாம் இல்லம்மா.
அவன் பேசுறத ஒரு நிமிஷம் கூட டாலரேட் பண்ண முடியல. இதுல பத்து நாள் இங்கேயே தங்க வைக்க போறீங்களா? என்னமோ பண்ணுங்க. ஆனா ஒண்ணு, என் கேரக்டர் உங்களுக்கு நல்லாவே தெரியும். தேவையில்லாம என்னை இரிட்டேட் பண்ணா அப்புறம் நான் கண்ணா பின்னாடி திட்டி விட்டுருவேன், பாத்துக்கோங்க.
ஈஸ்வரி,
என்னங்க?
சினிமாவுக்கு போகிறதா தானே சொன்னேன், இப்போ எதுக்கு இங்கே வந்திருக்கோம்?
நீங்க வாங்க
ஒரு நிமிஷம் ஈஸ்வரி, வீட்டில் உள்ள எல்லாரும் இப்போ அங்கே இருக்காங்க, அப்புறம் எதுக்கு இங்கே?
சொல்றேங்க. நம்ம முதல்ல உள்ள போவோம். ம், அது உங்க அம்மா கிட்ட இருந்து தெரியாம எடுத்து வச்சிருக்கேன்.
சாவி?
ம், வாங்க.
சரியான ஆளா இருக்கியே ஈஸ்வரி.
ம்,
என்ன பண்ணிட்டு இருக்க நீ? இப்போ எதுக்கு இங்கே வந்திருக்கோம்? எனக்கு ஒன்றுமே புரியலையே.
உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தேன்ல, அதுதான் இந்த சர்ப்ரைஸ்.
எது, என் வீட்டுக்கு கூட்டிட்டு வர்றது ஒரு சர்ப்ரைஸா?
வீட்டுக்கு வந்ததுல சர்ப்ரைஸ் இல்லைங்க, இந்த வீட்ல என்ன நடக்க போகுதுங்கிறது தான் சர்ப்ரைஸ். சரி, நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆகி எத்தனை நாள் ஆச்சு
ஒரு
சொல்லுங்க?
ஆ ஒரு ஒரு மாதத்துக்கு மேலே இருக்கும்.
ம், இது வரைக்கும் நம்ம ரெண்டு பேருக்கும் ஃபர்ஸ்ட் நைட்டுங்கிற ஒரு விஷயம் நடந்துச்சா? இல்லல்ல. ஏங்க, அதுக்கு தான் இந்த பிளான். இதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு டைம் ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு பிளான் பண்ணோம். ஆனா ஏதோ ஒரு காரணத்தினால தள்ளி போயிட்டே இருந்துச்சு. யோசிச்சு பார்த்தேன். முதல் தடவையா இந்த பேச்சு வந்தப்போ அது உங்க வீட்ல தான் நடக்கணும்னு அம்மா ஆசைப்பட்டாங்கல்ல, அதான் உங்க வீட்லயே நம்ம ஃபர்ஸ்ட் நைட்டை கொண்டாடலான்னு டிசைட் பண்ணிட்டேன். ம், விருந்துன்னு சொல்லி உங்க வீட்ல இருக்கிறவங்களெல்லாம் அங்க வர வச்சதே இதுக்காக தான். எப்படி என்னோட மாஸ்டர் பிளான்? இந்த ஈஸ்வரி எவ்ளோ இன்டெலிஜென்ட்னு இப்ப புரியுதா உங்களுக்கு? என்னங்க நான் பாட்டுக்கு பேசிட்டே இருக்கேன், நீங்க அமைதியாவே இருக்கீங்க. இன்னைக்கு நம்ம ஃபர்ஸ்ட் நைட் நடக்க போறத யார் நினைச்சாலும் தடுக்க முடியாது. ஏன் நீங்களே நினைச்சாலும் முடியாது.
ஓ,
நடுவுல நமக்குள்ள சின்னதா ஒரு சண்டை வந்துச்சு, ஆர்கியூமெண்ட் நடந்துச்சு. நானும் உங்க மேல கோவப்பட்டேன், நீங்களும் என் மேல கோவப்பட்டீங்க. அதெல்லாம் இப்ப சரியாயிடுச்சுல. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள ஆயிரம் சண்டை வந்தாலும் அதெல்லாம் மறந்துட்டு ஒன்னா இருக்கிறது தானேங்க ஒரு ஹெல்த்தியான ரிலேஷன்ஷிப்புக்கு அடையாளம்.
அதான் இந்த சந்தோஷமான மைண்ட் செட்லயே நம்ம முதலிரவை கொண்டாடணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன். அதுவும் இல்லாம இப்பதான் நம்ம லைஃப்ல நல்லதெல்லாம் நடக்க ஆரம்பிச்சிருக்கு. சீக்கிரமே ஒரு ரெசார்ட்டுக்கு ஓனர் ஆக போறோம். அந்த சந்தோஷத்தோடயே நமக்கு ஒரு வாரிசும் வரப்போகுதுங்கிற சந்தோஷமும் இருந்தா எப்படி இருக்கும்? நான் மட்டும் இல்லைங்க, என் வீட்ல உங்க வீட்ல எல்லாருமே இதுக்கு ஹாப்பியா ஃபீல் பண்ணுவாங்கல்ல. அதனால இதுக்கு மேலயும் நம்ம ஃபர்ஸ்ட் நைட்டை தள்ளி போடுறது எனக்கு சரியாவே படல. உங்க அம்மா விருப்பப்பட்ட மாதிரி உங்க வீட்ல இன்னைக்கு அது நடக்கதான் போகுது. ஆ சரி, நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன். அதுக்குள்ள முடிஞ்சா பெட்ரூமை டெக்கரேட் பண்ணுவீங்க. அப்படியே ஏங்க, நீங்க கல்யாணத்தன்னைக்கு கட்டியிருந்தீங்கல்ல அந்த பட்டு வேட்டி சட்டையும் கட்டிக்கோங்க. ம், ஓகேவா?
ஆ ஆ.
என்னங்க இன்னும் இந்த சர்ப்ரைஸோட ஷாக்ல இருந்து நீங்க வெளியே வரவே இல்லை போல இருக்கே. டென் மினிட்ஸ்ல ரெடி ஆயிட்டு வந்துருவேன். ம், ஓகே.
ஐயோ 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 ஐயோ, காப்பாத்து பாய்ப்பா. நல்லா மாட்டிக்கிட்டியடா, இப்ப என்ன பண்ணுவ? சிரிக்கிறியா? இப்போ வந்துருவா, என்ன பண்ணுவ? அடுத்தவங்க பேச்ச கேட்டு அவளை கல்யாணம் பண்ணல, மாட்டினடா இன்னைக்கு. ஐயோ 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 ஐயோ, இன்னைக்கு செத்தடா. ஐயோ, ஏற்கனவே ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு, அதெல்லாம் எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியாம சுத்திட்டு இருக்கேன். இதுல ஃபர்ஸ்ட் நைட்டுன்னு புதுசா ஒரு புயலை கிளப்பி விடுறாளே. ஐயோ, அவ கூப்பிட்டதும் கிளம்பி வந்தேன்ல, என்ன சொல்லணும்? இது வரைக்கும் இந்த மாதிரி சுச்சுவேஷன் வந்தப்போலாம் எப்படியோ அவாய்ட் பண்ணிட்டேன். ஆனா இன்னைக்கு என்ன பண்றதுன்னு தெரியலையே. கடவுளே, இந்த ஃபர்ஸ்ட் நைட்டு நீ தான் எப்படியாவது தடுத்து நிறுத்தணும். உன்னை கெஞ்சி கேட்டுக்கிறேன். ஐயோ.
டேய் துரை, ஏண்டா பின்வாசல் வழியா கூட்டு வர?
ஏண்டா உன்னை முன்வாசல் வழியா யாராவது ஆர்த்தி எடுத்து கூப்பிட்டுட்டு இருக்காங்களா?
ஏய்
செய்கிற அயோக்கியத்தனத்துக்கு பின்வாசலே பெருசு. ம், இந்தா பையப்படி.
டேய், பூட்டி இருக்கு, எப்படா திறக்கிறது?
அதெல்லாம் டூப்ளிகேட் சாவி போட்டேன்டா.
ஆ ம்.
டேய், என்னடா லைட்டெல்லாம் போட்டு இருக்கு?
அந்த லட்சணத்தில் அந்த அம்மா வீட்டை பூட்டிட்டு வெளியில கிளம்பி போயிருக்கு. இதெல்லாம் ஒரு குடும்பம்னு இது கூட போய் சம்மந்தம் பண்ணியிருக்கோம் பார்.
சரி, இப்போ இந்த பண பையன் எங்க வைக்கிறது?
ஐயோ,
டேய், அந்த ரூம்ல வச்சிருவோமா?
ம் சரி வச்சிருவோம். டேய் தோர, இந்த ரூம்ல வேணாம்,
என்னடா?
இங்க வைக்க வேணாம்டா.
ஏன்?
வா சொல்றேன். செய்யறது திருட்டுத்தனமா இருந்தாலும் அது திருந்த செய்யணும் தோர. பணத்தை ஒளிச்சு வைக்கிறவன் அது பெட்ரூம்ல சாதாரணமா வைப்பான், அது ஸ்டோர் ரூம் மாதிரி ஒரு இடத்துல தானே வைப்பான்.
கரெக்டு
அப்போதான் நாளைக்கு நம்ம அதை தேட வரப்போ ரியலா இருக்கும். சரவணன் மேல திருட்டு பள்ளி போடுறதுக்கு வசதியா இருக்கும். ம்
கரெக்டு, நல்ல ஐடியா தான்.
ம் வா.
சரி வா போலாம்.
என்னங்க வேஷ்டி சட்டையை மாத்துங்கன்னு தானே சொல்லிட்டு போனேன், அப்படியே நின்னுட்டு இருக்கீங்க.
அதெல்லாம் துவைக்காம கிடக்கு ஈஸ்வரி.
ஏங்க அட்லீஸ்ட் ரூமையாச்சும் டெக்கரேட் பண்ணி வச்சிருக்கலாம்ல.
இந்த நேரத்தில் அதெல்லாம் எப்படி ஈஸ்வரி?
ஓ ம்
அட்லீஸ்ட் முன்னாடியே இதை பற்றி ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா.
சொல்லியிருந்தா எல்லா ஏற்பாட்டையும் பக்கவா பண்ணி வச்சிருப்பீங்களோ?
சொல்லியிருந்தா இந்த பக்கமே வந்திருக்க மாட்டேன். ஏதாவது காரணம் சொல்லி ஓடி இருப்பேன்.
ம், பரவாயில்ல. முதலிரவுங்கிறது நமக்குள்ள நடக்க போற ஒண்ணு. அதுக்கு இந்த அலங்காரம் சம்பிரதாயம் எல்லாம் தேவையே இல்லைங்க. மனசுக்கு பிடிச்சவங்க கூட இருக்கும்போது மத்ததெல்லாம் ரெண்டாம் பட்சம்தான். எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் அட்ஜஸ்ட் பண்ணிப்பேன்.
ஆனா எனக்கு பிரச்சனையாச்சே, அது புரியாம சாவடிக்கிறாளே.
நான் இங்க ஓகேவா?
இதுக்குள்ள வச்சிருவோமா?
ம்,
டேய் டேய், எங்கடா வைக்கிறது?
இரு இரு,
என்னங்க என் முகத்தை கூட பார்க்க மாட்டேங்கிறீங்க? ஏங்க, நியாயமா நான் தாங்க வெக்கப்படணும். நீங்க எனக்கு மேல வெக்கப்பட்டுட்டு இருக்கீங்களே. முதல்ல என்ன பாருங்க, பாருங்கன்னு சொன்னேன். ம்,
இந்த இடத்த பாரு.
ஏண்டா திருட்டிட்டு கொண்டு வந்த பொருளை வைக்கிற இடம் மாதிரியாடா இருக்கு?
ம்,
ம், இவன் ஒருத்தன். டேய் அங்க பாரு, அதில் வச்சிருவோமா?
என்ன என்ன? ஆ, வச்சிடு வச்சிடு.
ம் ம் இதை புடி. டேய் டேய், நல்லா பிடிச்சிக்கோடா முதல்ல.
ஆ, பிடிக்கிறேன் பிடிக்கிறேன், நீ ஏறு.
அதை முதல்ல வெயிடா,
வேற எங்கேயும் பார்க்க கூடாது, என் கண்ணை மட்டும்தான் பார்க்கணும். ம்.
பிடிச்சிக்கோடா. என்னடா நீ
பிடிக்கிறேன்டா, நீ ஏறு.
புர்றா.
ஏய், என்னடா குடும்பம் இது? ஒரு ஒசரமான ஸ்டூலு கூட வாங்கி போட வக்கத்த குடும்பமா இருக்கு. ம் டேய் சரி, நம்ம மேலெல்லாம் வைக்க வேணாம், இங்கே வச்சிருவோமா?
டச்சி தள்ளு,
ம் பாத்துரா பாத்துரா. டேய்
ஜாகிரதையா கீழே வை.
சரி சரி குடுறா. ஐயோ
டேய் லூசாடா நீ, ஜாகிரதையா தானே வைக்க சொன்ன.
நான் என்னடா பண்ணுவேன், ஸ்லிப் ஆயிடுச்சுடா. வேடா இந்தா வேடா வேடா, வாடா வாடா வாடா, பார்த்து இறக்குடா. ஆ வா போலாம்.
ம் ஐயோ.
ஏதோ சத்தம் கேட்டுச்சுல,
ஆ ஆமாங்க.
வா போய் பார்க்கலாம்.
ஆ ஆ எங்கிருந்து சத்தம் வந்துச்சுன்னே தெரியலையே.
ஏ நில்லு,
ஸ்டோர் ரூம்ல இருந்து தான் வந்த மாதிரி இருந்துச்சு ஈஸ்வரி.
ஸ்டோர் ரூம்லையா?
யாரோ பேசுகிற சத்தம் கேட்குதுடா.
ம்
யாரும் இல்லைன்னு சொல்லி தான்டா வந்தோம்.
ஆமாண்டா, எனக்கும் ஒன்றும் புரியல.
வா பார்க்கலாம்.
ம்
இதான் ஸ்டோர் ரூம். அம்மா இங்கே தான் பழைய பொருளுங்கெல்லாம் வச்சுருப்பாங்க.
டேய் துரை, ஈஸ்வரியும் சரவணன் தான் வெளியே நிற்கிறாங்க.
அவங்க இங்கே என்னடா பண்ணிக்கிட்டு இருக்காங்க? அம்மா வீட்டில் விருந்து தான்டா சொல்லியிருந்தாங்க.
இங்கிருந்து தான் சத்தம் வந்திருக்கணும்.
ஓ,
என்ன கேட்டா எனக்கு என்னடா தெரியும்?
ஐயோ
போச்சு, செம்மையா மாட்டணும். போட்ட திட்டமெல்லாம் தெரிய போகுது. ஐயோ
ஐயோ
ஸ்டோர் ரூம் தானேங்க. ஒருவேளை எலி பூனை ஏதாவது வந்திருக்கலாம்ல.
இல்லை ஈஸ்வரி, நான் உள்ளே வந்தப்ப டோர் வெளியே தான் தாப்பா போட்டிருந்துச்சு.
அப்படின்னா உள்ள யாராவது இருக்காங்கன்னு சொல்றீங்களா?
ஆமாம்,
நமக்கு தெரியாம யாருங்க இங்க வந்திருக்க போறா?
ஒருவேளை திருடனா இருந்தா?
டேய் துரை, இப்ப என்னடா பண்றது?
தெரியலையேடா. ம்
டேய் அவங்க கதவை திறக்க போறாங்கடா.
கன்ஃபார்மாக திருடனா தான் இருப்பான். இரு, நான் போய் அக்கம் பக்கத்தில் உள்ள ஆளுங்களை கூட்டிட்டு வரேன், ஓகேவா?
எங்க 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 இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. நீங்க போய் கூட்டிட்டு வரதுக்குள்ள திருடன் தப்பிச்சிட்டா?
வேற என்ன பண்ண சொல்ற?
எதுக்குங்க பயப்படுறீங்க? நாமளே சமாளிப்போம். ஆ ம் ம்
ஈஸ்வரி கொடு.
இதை விடுங்க, இதை பிடிங்க. நாம கதவை திறந்ததும் திருட மண்டையில ஓங்கி ஒரு போடு போடுறோம். என்ன சொல்றீங்க?
எதுக்கு ஈஸ்வரி ரிஸ்க்லாம்? நான் ஆளுங்களை கூட்டிட்டு வந்துடுறேனே.
ஐயோ, ஏங்க இப்படி பயந்து சாகுறீங்க? பொண்ணு நானே தைரியமா இருக்கேன், உங்களுக்கு என்ன? உள்ளெல்லாம் ஒன்னும் பத்து பேரெல்லாம் இருக்க மாட்டாங்க. வாங்க சமாளிப்போம். ம் ம்
ம்,
நீ என்னடா அமைதியா நிக்கிற? ஓ,
டேய் வாடா அப்படி.
என்ன செய்ய போறான்? என்னடா பண்ண போற?
என்னங்க கரண்ட் கட் ஆயிடுச்சு?
தெரியலையே, இரு மெயின் பாக்ஸில் போய் செக் பண்ணிட்டு வரேன்.
ஆ எங்க எங்க நானும் வரேங்க.
ஆ வா.
ம்
சரி சரி வா போலாம்.
ம், போ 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 போ, வா வா,
நீங்க பாருங்க. ம்
மெதுவா.
வாடா வாடா, வரத்துக்குள்ள ஓடிடலாம். ஓடு ஓடு ஓடு.
ஏங்க சூப்பர். ம் எங்க என்னங்க? ம் வாங்க.
குடு குடு.
ஏங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, கதவை திறந்ததும் ஒரே போடா போட்டுறணும், மண்டைய பொளந்துடணும்.
ஆ சரி,
ஓகேவா? ம்
ரெடியா?
ம் ஆ ஏ
ஒன் டூ த்ரீ. ஏ
ஆ என்னங்க யாருமே இல்ல?
அதான் எனக்கும் புரியல.
அப்படின்னா நான் சொன்ன மாதிரி பூனைதான் பாத்திரத்தை உருட்டி இருக்குமோ?
ஆ.
அதுக்குள்ள திருடனுங்கன்னு பயந்து ம் போங்கங்க. நான் கூட என்னமோன்னு நினைச்சிட்டேன்.